ஓகே, இப்போ காவரிசை எழுத்துக்கள் கண்டினியூ பண்ணலாம். காதரை கூதரை ஒழுக்கங் கெட்டவள். காது குத்துதல் வஞ்சித்தல். காரியப் பைத்தியம் பயன் கருதிப் பித்தன் போல் நடப்பது. காலங்கண்டவர் வயதிலும் அனுபவத்திலும் முதிர்ந்தவர். காலமல்லாக் காலம் அகாலம். காலில் விழுதல் மன்னிப்புக் கேட்டல். காலோடி கையோடி தொழிலற்றுத் திரிபவன். காறுபாறு கவனிப்பு. காற்றாய்ப் பறத்தல் விரைவு சுறுசுறுப்பு. கிடுகிடாய்த்தல் நடுநடுங்குதல். கிடுகிடுத்தல் பல்லோடு பல் கொட்டுதல். கிடைச்சரக்கு நாட்பட்ட சரக்கு. கிட்டமுட்ட ஏறக்குறைய. கிளப்பி விடுதல் தூண்டி விடுதல் நீக்குதல். கிள்ளிக் காட்டுதல் குறிப்புக் காட்டுதல். கிள்ளுக்கீரை மிகவும் எளியது. கிள்ளுங் கிழியுமாய் பயனற்றதாய். கிறுகிறுத்தல் மயக்கமாதல் தடுமாறுதல். கீழ்கீழாய் சந்து சந்தாய். கீழ்நோக்குதல் தாழ்ந்த நிலைக்குப் போதல். குடிமுழுகிப் போதல் முற்றும் அழிதல். குடுகுடுப்பு பரபரப்பு. குட்டிச்சுவர் பழுது பாழ்மனை. குண்டக்கம் மண்டக்கம் சுருண்டு கிடக்கும் நிலை. குண்டுங் குழியுமாய் மேடும் பள்ளமுமாய். குதுகுதுப்பு குளிரால் நடுங்கு நடுங்குகை. குத்துக்கு நிற்றல் வாதாடுதல். குத்துமதிப்பாய் சுமாராய். குமிழ் குமிழ்தல் பிறர்க்குத் தோன்றாமல் மறைத்தல். குமுகுமுத்தல் மணம் வீசுதல். கும்பிடு கள்ளன் வணக்கங்காட்டும் வஞ்சகன். குரங்குப்பிடி பிடிவாதம். குருட்டுப் பாடம் பொருள் தெரியாமல் நெருட்டுச் செய்கை. குலைச்சான் கொட்டு கொட்டுதல் அடிமைபோல் வணக்கமொடுக்கமாய் நடத்தல். குழையடித்தல் ஆளை வசப்படுத்தல். குள்ளம் பாய்தல் தந்திரமாய் இருத்தல். குறி கெட்டவன் நெறியற்றவன். குறிப்பாய்ப் பார்த்தல் கவனமாக உற்றுப் பார்த்தல். குறுக்கிடுதல் பிறர் காரியத்தில் தலையிடுதல். குறுக்கு நெடுக்கும் குறுக்கு மறுக்கும் இங்கும் அங்கும். குறுக்கே மடக்குதல் இடையிற் பேசி வாயடக்குதல். குறுவிழி விழித்தல் சினம் பயம் முதலியவற்றால் வெறித்துப் பார்த்தல். குறைகுடம் கல்வி கேள்விகளால் நிரம்பாதவன். கூடுவிடுதல் இளைத்தல் இறத்தல். கூட்ட நாட்டம் பொது மக்கள் கூடும் நிலைமை.
கூட்டாஞ் சோறு பல காய்கறிகள் சேர்த்துப் பொங்கிய சோறு. கூட்டி வைத்தல் வேண்டுவன புரிந்து நலஞ் செய்தல். கூட்டு மூட்டு பலருங் கூடுகை பழிப்புரை. கூட்டோடு அடியோடு. கூர் வாங்குதல் கருவியைக் கூர்மையாக்குதல். கூழைக் கும்பிடு போலி ஆர் வஞ்சக வணக்கம். கூழைக் குறும்பு பிறர் அறியாமற் செய்யுந் தீமையான செய்கை. கூழைப் பார்வை வஞ்சகப் பார்வை. கூறிட்டு மொழிதல் வினைகளுக்கேற்பப் பகுத்துக் கூறும் விடை. கூரை கோட்படுதல் ஆடையைப் பறிகொடுத்தல். கேசாதிபாதம் முடிமுதல் அடிவரை. கேழல் கேளிர் பகையும் நட்புமில்லாத அயலார். கை கழுவுதல் பொறுப்பை நீக்கிக் கொள்ளுதல். கை காணுதல் அனுபவித்தல். கைகூடுதல் சித்தியடைதல். கைகொடுத்தல் உதவி செய்தல். கைக்குதவுதல் கைக்குதவல் சமயத்துக்குதவல். கைச்சரக்கு கற்பனையாகக் கூறும் சொல். கைதட்டிப் போடுதல் நீக்கி விடுதல். கை தலைவைத்தல் பெருந்துன்பம் அடைதல். கை தவறுதல் தொலைந்து போதல் இறத்தல். கை நனைத்தல் பிறர் வீட்டில் விருந்துண்ணல். கை. கை நீட்டுதல் திருடுதல். கை நோட்டம் கையால் அளவிடும் மதிப்பு. கை பார்த்தல் உதவி நாடுதல் பழுது பார்த்தல் நாடி பார்த்தல் ரேகை பார்த்தல். கை பார்த்து உண்ணுதல் பிறர் கை பார்த்து உண்டு வாழ்தல். கைப்பிடித்தல் மணம் புரிதல். கைபோதல் முற்றும் வல்லவனாதல். கைப்பாடுபடுதல் அரும்பாடு படுதல். கைப்பிடியாய்ப் பிடித்தல் களவுங் கையுமாய்ப் பிடித்தல். கைமாட்டாதார் வேலை செய்ய இயலாதவர். கைம்மாறாட்டம் கைத்தவறு. கைம்மாற்று கைக்கடன். கை முடக்கம் பண முட்டுப்பாடு. கைமேல் உடன் கையில். கை மிகுதல் அளவு கடத்தல். கையடக்கம் மீத்து வைக்கும் பொருள். கையடித்தல் உறுதி தருதல். கையடி படுதல் ஒரு பொருள் பலர் கை கடத்தல். கையமர்த்துதல் அடக்கியாளுதல். கையறுதல் செயலற்றுப் போதல் அளவு கடத்தல் இறத்தல். கையாள் குற்றேவல் செய்வோன். கையாலாகாதவன் வேலை செய்யத் திறமையற்றவன். கையிளைத்தல் செல்வ நிலை குன்றுதல். கையுங் களவும் கையும் மெய்யுமாய். கையைக் கடித்தல் பொருள் நட்டமாதல். கையொழியாமை முயற்சி நீங்காமை. கையோடு கையாய் காரியத்தோடு காரியமாய். கையோட்டம் செல்வ நிலை. கையோலை செய்தல் தீர்மானித்தல். கொஞ்ச நஞ்சம் சிறிதளவு. கொடிகட்டி நிற்றல் உறுதிப்பாட்டுடன் முயற்சியை மேற்கொள்ளுதல். கொடிகட்டி வாழ்தல் மிகுந்த செல்வ வாழ்க்கையில் இருத்தல். கொடி முடிந்த வழக்கு தீராத சிக்கலான வழக்கு. கொடி விடுதல் மிகுதியாதல். கொடு கொடுத்தல் நடுங்குதல் அவசரப்படுதல். கொடுக்கல் வாங்கல் கொடுத்து வாங்கிச் செய்யும் வணிகம் முதலியவை.
கொடுக்குக் கட்டி கொடுக்குக் கட்டி நிற்றல் விடாப்பிடியாய் இருத்தல் ஊக்கமாய் இருத்தல். கொடுக்குப் பிடித்தல் ஒருவனை விடாது பின் தொடர்ந்து திரிதல். கொடுத்து வைத்தல் பொருளை நம்பி வைத்தல் நல்வினை பெற்றிருத்தல். கொடுநாக்கெறிதல் ஒன்றை விரும்பி நாவால் வாய்ப்புறத்தைத் துழாவுதல். கொட்டமடித்தல் மனம் போனபடி குறும்பு செய்தல். கொட்டிக் கொடுத்தல் மிகுதியாய்க் கொடுத்தல். கொட்டை போடுதல் விதை விதைத்தல் தொழில் முதலியவற்றில் பழக்கப்படுதல். கொண்டான் கொடுத்தான் சம்பந்தஞ் செய்தோர். கொண்டு செலுத்தல் இறுதி வரை நடத்துதல் கொடுக்கல் வாங்கல் செய்தல். கொத்துங் குறையுமாய் அரைகுறையாய். கொம்மை கொட்டுதல் தட்டியழைத்தல் முதுகைத் தட்டிக் கொடுத்தல். கொழுகொம்பு பற்றுக்கோடு. கொள்முதல் வாங்கின விலை. கொள்வனை கொடுப்பனை பெண்ணைக் கொடுத்துப் பெண்ணை வாங்கும்.